ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் காலைல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே மாடிக்கு போயிட்டு 4 வகையான கீரை வந்து நம்ம கார்டன்லேருந்து எடுத்திருக்கேங்க. மாடிக்கு போய் பார்த்தா ஒவ்வொரு கீரையிலையும் வந்து அப்புறம் பனிச்சாரல் வந்து அப்படியே சொட்டு சொட்டு நனைஞ்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது நான் இருந்துச்சுங்க. நான் அந்த கீரையை பறிக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்துச்சுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரைங்க. மணத்தக்காளி கீரை வந்துட்டு பார்த்திங்கன்னா கீரையோட அந்த விதைகள், அந்த பழம் இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் சத்துக்கள் நிறையவே இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து கீரை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை சொல்லவே வேணாம், அதில் சத்துக்கள் அவ்வளோ நிறைஞ்சிருக்குங்க முருங்கைக்கீரையிலலாம் பார்த்திங்கன்னா. இது குப்பைக்கீரை. குப்பைக்கீரை வந்து நம்ம மாட்டுச்சாணம் போகிறனால குப்பைக்கீரை எல்லா பேக்லேயுமே தானாகவே முளைச்சி வந்து இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பருப்புக்கீரை. பருப்புக்கீரையுமே பார்த்திங்கன்னா அதுவுமே தானாகவே வந்திருக்கு. அதாவது தானாகவே வர்றதுல வந்து சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.